அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 21ஆம் தேதி, ஆனி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச பௌர்ணமி இருக்குது. பௌர்ணமி திதி அப்படின்னாவே மகாலட்சுமி வழிபாட்டிற்கு, குலதெய்வ வழிபாட்டிற்கு, கன்னி தெய்வ வழிபாட்டிற்கு எல்லாத்துக்குமே உரிய திதியாக வந்துட்டு கருதப்படுதுங்க. இந்த நாளில் அனைத்து விதமான பெண் தெய்வங்களையும் தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இன்றைக்கி வாராகி அம்மன் வழிபாடு செய்யறது அதி அற்புதமான பலன்களை வந்து தரும். ஏற்கனவே நம்ம சேனலில் பௌர்ணமி அன்னைக்கு வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செய்யணுங்கிறது குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் கூட நீங்கள் பார்த்து அதை வந்து செய்யலாம். மேலும் பண வசியத்திற்காக ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து ஒரு பரிகாரம், 6 ஏலக்காய் வைத்து 10 ரூபாய் வைத்துன்ட்டு 3 விதமான பரிகாரங்கள் இந்த பௌர்ணமிக்காகவே வந்துட்டு நம்ம சேனலில் தொடர்ந்து 2 நாட்களாக வந்து போட்டுட்ருக்கிறேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா கூட பார்த்து வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் இன்றைக்கி செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இன்றைக்கி பௌர்ணமியானது காலை 7:45 தொடங்கி நாளை காலை 7:19 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறது, பரிகாரங்கள் செய்வது எல்லாமே அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பௌர்ணமி அப்படின்னாவே முழு நிலவு தன்னுடைய நேர்மறை ஆற்றல்களை நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் எந்த பரிகாரமும் செய்யலை அப்படின்னா கூட நீங்கள் நிலவு தெரிகிற இடத்துல ஒரு 10 நிமிடம் உட்கார்ந்து அதை ரசிச்சிங்க அப்படின்னாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து நீங்கும். மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யோகா தினம். இந்த யோகா தினத்தில் மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதையவே வந்து நீங்கள் நிலவின் ஒளியில் உட்காரும் போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பணம் அதிகமாக சேர்வதற்குண்டான ஒரு பரிகாரம் தான். யாருக்கெல்லாம் வந்து பண தேவை அதிகமாக இருக்குதோ, யாருக்கெல்லாம் வீட்டில் செல்வம் நிறைஞ்சு நிலச்சி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு அங்கே உட்காந்து செய்யறது நல்ல பலனை தரும். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க, நான்வெஜ் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரம் அப்படிங்கிறது பெஸ்ட்டான நேரம். சுக்கிர ஓரைங்கிறது இன்னைக்கு காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தான் வரும். இன்றைக்கி காலையில் 6 to 7ங்கிற டைமும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. மேலும் அந்த டைமில் நமக்கு பௌர்ணமி திதி இல்லை, ஏன்னா 7:45க்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால் நீங்கள் மதியமோ இல்லை இரவு 8 to 9 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த நேரம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நேரத்தில் கண்டிப்பாக வந்து நிலவும் வந்துடும். இப்போ ஒரு சில காரணங்களால் சில ஊர்களில் மழை வந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இன்றைக்கி நிலவை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த பரிகாரத்தை வானத்தை பார்த்த மாதிரி செஞ்சுருங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 21. இதில் வரக்கூடிய 2 + 1ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 3ன்னு கிடைக்குது. இந்த 3 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரியது. ஏற்கனவே நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், சந்திரனும் குருவும் சேரும்போது அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும், திடீர் ராஜயோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்கும்போது பௌர்ணமி திதிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த திதி. இந்த தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த தேதி, சந்திரனுக்கு உகந்த திதி, குரு பகவானுக்கு உகந்த தேதியில் வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி வழிபாட்டிற்கு, சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கெல்லாம் உரிய நாளாக கருதப்படுது. அதனால வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவே நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்போ எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுது. இந்த துணி வந்து பாலிஸ்டராக இருக்கலாம், சில்க் காட்டனாக இருக்கலாம், இல்லை காட்டனாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி வெள்ளை நிறத்தில் இருக்கணும். வெள்ளை நிறம்ங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்தது, மேலும் சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. இன்னைக்கு இந்த ரெண்டு பேர்த்துக்குமே உகந்த நாளாக இருக்கிறதுனால நீங்கள் வெள்ளை நிறம் பயன்படுத்துறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், அது கூட 6 1 ரூபாய் நாணயம். 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரியதுன்னு பார்க்கும்போது 1 ரூபாய் நாணயம் தான். இதில் 6ங்கிற எண்ணிக்கை எடுத்துக்கிற காரணம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண் 6. அதனால் நீங்கள் வந்துட்டு 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இந்த காயின்ஸை அதை நல்லா வந்துட்டு கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கோங்க. இப்போ அந்த வெள்ளை நிற துணியை உங்கள் முன்னாடி வந்து விரித்து வச்சுக்கோங்க. இதில் அந்த 6 1 ரூபாய் நாணயத்தையும் வந்துட்டு நீங்கள் வைக்கிறீங்க. ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு வைங்க, அப்படியே வந்து கொட்டிடாதீங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காயின் வைக்கணும். அப்படி வைக்கும் போதெல்லாம் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் இந்த திதிக்குரிய சந்திர பகவானையும் நீங்கள் மனதில் எங்களுக்கு நிறைய பணம் சேரணும், பணத்தட்டுப்பாடு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டே பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வைக்கணும். இந்த 6 நாணயத்தையும் வச்ச பிறகு இது 6 மேலேயும் நீங்கள் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதன் பிறகு இதை நல்லா ஒரு முடிச்சு போல் வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. ஒரு சின்ன நாணய மூட்டை மாதிரி வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. இப்போ இதை பத்திரமா வந்துட்டு உங்களுடைய பூஜை அறையிலையோ இல்லை பூஜை அறைக்கு போக முடியாத பெண்கள் வேற எங்கேயாவது ஒரு இடத்துலையோ பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இப்போ இரவு 8 to 9 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாகவே நிலவு தெரியும் இடத்துக்கு போயிடலாம். ஒருவேளை நீங்கள் மதியம் 1 to 2 செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இரவு பௌர்ணமி நிலவு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதனால தான் நான் இதை தனியாக எங்கேயாவது வைக்க சொல்லியிருந்தேன். இப்போ மாலை 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பௌர்ணமி நிலவு வந்து ஒளி வீசும். அந்த சமயத்தில் இந்த முடிச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய 2 உள்ளங்கையிலையும் வச்சுட்டு ஏந்தன மாதிரி வச்சுக்கோங்க.
எங்களுக்கு பணம் அதிகமாக சேரணும், வீண் விரயம் ஆகக்கூடாதுன்ட்டு இப்போ எப்படி காயின் வைக்கும்போது பணம் சேரணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம், அதே மாதிரி இந்த பௌர்ணமி நிலவை பார்த்தும் நீங்கள் இதே வேண்டுதலையே வந்துட்டு முன்வைங்க. ஒரு 5 நிமிடம் வந்து அப்படியே இருங்க. உங்கள் மேலேயும் நீங்கள் கையில் வச்சிருக்கிற இந்த மூட்டை மேலேயும் சந்திரனுடைய நேர்மறை ஆற்றல் முழுவதும் வந்து இறங்கட்டும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை எடுத்துட்டு வந்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு வைங்க. இது வரைக்கும் பீரோவில் பணம் வைக்கலைன்னாலும் பரவாயில்ல, இன்னையிலேருந்து அந்த செயலை வந்து செய்யுங்க. ஏன்னா பீரோன்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 1 ரூபாய் 2 ரூபாயாவது நம்ம போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து நமக்கு பண சேர்க்கை உண்டாகும். இப்போ இந்த முடிச்சியை கொண்டு போயிட்டு நீங்கள் அப்படியே பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து எந்த செலவுக்காகவும் நீங்கள் எடுக்க வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். எத்தனை நாட்கள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். அதாவது அடுத்த பௌர்ணமி வரைக்கும் இது இருக்கட்டும். அடுத்த பௌர்ணமி வரும்போது நீங்கள் இதில் இருக்கக்கூடிய காசுகளை வேற ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா அந்த 1 ரூபாய் நாணயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் அந்த பீரோவில் நம்ம எந்த இடத்துல வச்சோமோ அங்கேயே வந்துட்டு நீங்கள் கீழே வந்து அப்படியே வச்சிருங்க. அதாவது முடிச்சியிலேருந்து எடுத்து தனியாக கீழே வந்து வச்சிடுங்க. அங்கே எப்பயுமே வந்துட்டு பணம் சேர்ந்துட்டே இருக்கணும். அதனால் இது ஒரு ஆரம்பமாகவே இருந்துட்டு போட்டோம். அதனால் 6 ரூபாயும் அங்கேயே வந்து இருக்கட்டும். இப்போ இந்த துணியை வந்து நீங்கள் அலசி காய வச்சுட்டு புதுசாக அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு இதே பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இது போல் நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அற்புதமான பணவரவு ஏற்படுறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. மாதம் மாதம் பௌர்ணமி அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதும் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை நாளில் பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்போவாச்சும் ஒரு தடவை தான் அமையும். அது நமக்கு இந்த தடவை அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குருவுக்கு உரிய எண்ணில் இது வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் யாருமே வந்து இந்த நாளை தவற விடாதீங்க. திரும்பவும் இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. எப்போ இந்த மாதிரி அமையும்னு வந்து தெரியாது. அதனால தான் நான் நிறைய விதமான பரிகாரங்கள் சொல்கிறேன். ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் இன்னைக்கு செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.